வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள் மற்றும் விதைப்பு பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்துதல் மற்றும் இதர விவசாய பணிகள் பொது பணிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2024 டிசம்பர் 27 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே விதைப்பு மற்றும் பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் எல்லாவற்றிற்குமே இது பொருந்தும். அதாவது நிகழ்வானது தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாகத்தான் அரபிக்கடலுக்கு போனது. ஒரு குறுகிய பரப்பிலே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களை மையமாக வைத்து அரபிக்கடலுக்கு போயிருந்தால் தமிழ்நாட்டின் வடக்கு டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போயிருந்திருக்கோம். ஆனால் அது ஒரு பெரிய பரப்பிலே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே அடைத்துக் கொண்டு ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக மேற்கு நோக்கி பயணித்த காரணத்தினாலே ஆந்திர பிரதேசத்திலையும் கர்நாடகாவிலையும் மழைப்பொழிவை கொடுத்தது. தெலுங்கானாவின் ஹைதராபாத் கூட மழைப்பொழிவை கொடுத்தது. இது முழுமையாக மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடலிலே தற்பொழுது கேரளா கர்நாடக கரையோரத்தில் வளிமண்டல சுழற்சியாக போய் இறங்கி இருக்கிறது. கடலுக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கிறது வளிமண்டல சுழற்சியா. இப்போ இனிமேல் கிழக்கு காற்று வர தொடங்கும். இது படிப்படியாக தெற்கு தென்மேற்கு திசை நோக்கி மாலத்தீவு லட்சத்தீவு பகுதி நோக்கி நகர்ந்து போகும். அப்பதான் முழுமையா அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் இப்பொழுதே மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் கடலூர் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. பாருங்க, மயிலாடுதுறை மாவட்டம் முதல் டெல்டாவின் வடக்கு ஓரம் மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் வடக்கு ஓரம் அணைக்கரை பகுதி, அதே போல அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் கடலூர் மாவட்ட பகுதிகள் தொழுதூர், காட்டுமன்னார் கோவில், ஸ்ரீமுஷ்ணம், முட்டம் எல்லாமே. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டத்துக்கு தொடங்க போகுது. இன்றைக்கு காலை பொழுது விடிந்ததும் மழைப்பொழிவை தொடக்கும். ஆக மழைப்பொழிவானது காவிரி கரையோரத்திற்கு வடக்கே கொள்ளிடம் கரையிலிருந்து அது திருப்பதி வரைக்கும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது.
ஆக இந்த மழைப்பொழிவானது தொடர்ந்து மேற்கு நோக்கி தான் முன்னேறும். அதாவது மழைப்பொழிவுகள் தொடக்கம் இருக்கும். ஏன்னா நேற்றைக்கு வந்து அந்த குளிர்காற்று கூட ஏறாத பகுதியாக, வெற்றிட பகுதியாக, குறைந்த அழுத்த பகுதியாக இருந்து விட்டது. வெற்றிடம் சொல்ல முடியாது, குறைந்த அழுத்த பகுதியாக இருந்து விட்ட காரணத்தால காற்று நுழையல. இப்ப மேற்கு நோக்கி போனதுனால காற்று நுழைகிறது. இதனால இப்போ அரியலூரில் பெய்த மழை பெரம்பலூருக்கு வரும். அதுக்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிக்கு வரும். திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் அப்படியே நாமக்கல் மாவட்டத்திற்கும், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலையில் பெய்து கொண்டிருப்பது அப்படியே தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கும், திருப்பத்தூர், வேலூர், இப்பொழுது வேலூர்ல பெய்துகிட்டு இருக்கு, திருப்பத்தூர் இன்னும் தொடங்கல. திருப்பத்தூர் பெய்வது வேலூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கிருஷ்ணகிரி முடிந்து மைசூரு, பெங்களூருக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல சேலம், நாமக்கல்ல பெய்வது ஈரோட்டிற்கும் நீலகிரிக்கும் மாலை இரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும், மாலை இரவில. அதே போல பெரம்பலூர், அரியலூர் மழைப்பொழிவு திருச்சிக்கு கொடுத்து நாமக்கல், கரூர் மற்றும் திருப்பூர் மாவட்ட மத்திய பகுதி, கோயம்புத்தூர் மத்திய பகுதிக்கும். டெல்டாவிற்கு இன்னும் தொடங்கவில்லை. வடக்கு டெல்டா மயிலாடுதுறையில் இருப்பதுதான் இப்பொழுது தஞ்சாவூர் வடக்கு பகுதிக்கும் அரியலூருக்கும் பெரம்பலூருக்கும் போய் கொண்டிருக்கிறது. டெல்டாவின் தெற்கு பகுதியில் மதியத்துக்குள் மழைப்பொழிவு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு டெல்டாவின் திருவாரூர் மாவட்ட பகுதிக்கும் தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்கும் பிறகு புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்திற்கும் மதிய மாலை மழைப்பொழிவை கொடுக்கும். இப்ப இது எதுக்கு சொல்றேன்னா, பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் வேகமா அடித்தால் மதியத்துக்குள் நிறைவு செஞ்சிடலாம். இல்லைன்னா மதியம் ஒரு 2 மணி 3 மணிக்கு 4 மணிக்குள்ள ஒரு மழைப்பொழிவு டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளணும். புரியுதுங்களா? அதே போல மேற்கு மாவட்டங்கள்ல பூச்சி விரட்டி அடிக்கணும்னா ஏற்கனவே இப்ப தாராபுரத்துல தூறல் தூறி கொண்டிருக்கு. இப்போ ஈரோடு மாவட்டம் அந்தியூர் எண்ணமங்கலத்துல இரவு முழுவதும் தொடர் தூறல் மழை. அந்தியூர், எண்ணமங்கலம் அந்த பக்கம் வடக்கு ஓரத்துல, அப்போ அந்த இடத்துலையும் தொடர் தூறல் இருந்துச்சு. அதனால இப்போ அங்கேயும் முடியாது. திருப்பூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே தூறல் மழை, நனைக்கும் மழைக்காக தான் இருந்துச்சு, பெருமழை இல்லைன்னாலும் இன்றைக்கு மதிய மாலையில மழை இருக்கிற என்பதனால பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் ஒரு நாள் பொறுத்துக் கொள்ளலாம். நாளை கிளியர் ஆயிடும். நாளை 28ஆம் தேதி வெளியாகிவிடும். இந்த மழை மேகம்லாம் இருக்காது. தென் மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மாலை இரவுல மழை பொழிவு இருக்கு. நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. ஆங்காங்கே ஆங்காங்கே தென்கோடி பகுதியை, கடலோர பகுதி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோர பகுதிக்கும், தென்கோடி ராமநாதபுரம், சாரி தென்கோடி திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கன்னியாகுமரிக்கும் நாளை அதிகாலை வரை மழை இருக்கு. ஆகவே இன்றையுடன் இந்த மழை நிறைவடைஞ்சிடும். பூச்சி விரட்டி அடிப்பதாக இருந்தாலும், உலர்த்துவதாக இருந்தாலும், அறுவடையாக இருந்தாலும் இன்றைக்கு ஒரு நாள் பார்த்துவிட்டு நாளை அறுவடை செய்யலாம். நாளை 28ஆம் தேதி நீங்கள் அறுவடை செய்யலாம். புரிந்து கொள்ளுங்கள். எதா இருந்தாலுமே சரி, ஒரு நாள் 28, 29, 30 ஃப்ரீங்க. 28, 29, 30 ஃப்ரீ. ஆனா 30 மாலை மழை வந்து விடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 30ஆம் தேதி அடுத்த நிகழ்வின் மழை 30ஆம் தேதி மதியம் வரலாம், இல்லைன்னா மாலை வந்துவிடும். 30ஆம் தேதி மாலை மழை தொடங்குனுச்சுன்னா 2ஆம் தேதி வரை மழை இருக்கு. 31ஆம் தேதியும் 1ஆம் தேதியும் மையமா வச்சு இந்த ஆண்டு புத்தாண்டு வந்து மழையில் தான் பிறக்க போகிறது. மழை தொடக்கமாக இருக்கும். புத்தாண்டு நேரத்தில் மழையாக இருக்கும். அதே போல 31ஆம் தேதி மழை நிகழ்வானது இலங்கையில் இருந்து கொண்டு காற்றை ஏற்றி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இப்போ இதில் என்னென்னு என்ன தெரிஞ்சுக்கலாம், அறுவடை விவசாயிகள் இன்றைக்கு அறுவடை முடிஞ்சால் இப்போ பண்ணுங்க. மதிய மழை வந்து விடும். ஆங்காங்கே வடகடலோரம் வடவுள் மாவட்டங்களில் பொழிந்து கொண்டிருக்கு. அது கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு டெல்டாவின் பகுதியில் தொடங்கி உள்ளே வரைக்கும் கொடுக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மழை இருக்கு. நாளைக்கு நீங்கள் அறுவடை செய்யலாம். 30ஆம் தேதிக்குள் அறுவடை செய்யுங்க. 30ஆம் தேதி அதுக்காக அவசரமும் பட தேவையில்லை. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தான் நிறைய மழை இருக்கு. டெல்டாவின் கடலோரமும் தென் கடலோரம் தான் நம்பர் 1. இலங்கை அதுக்கு வந்து அதுக்கும் இலங்கை அதோட கூடுதலாக இருக்கும். தென் கடலோரம் டெல்டா அதோட அது கொஞ்சம், அதாவது நம்பர் 1 இலங்கை, அடுத்த இடம் தான் டெல்டா தென் தமிழ்நாடு, அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்தது உள் மாவட்டங்கள் வடகடலோரம், உள் மாவட்டங்களும் வடகடலோரம். குறைவானது மழை கர்நாடகாவில் வரும். ஆகவே பெரிய அளவிலே பாதிக்கும் என்று நினைத்திட வேண்டாம். ஆனால் வரக்கூடிய 31ஆம் தேதி 1ஆம் தேதி டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளணும். ஆகவே நீங்கள் வந்து அது பூச்சி விரட்டி அடிக்கிறதா இருந்தாலும் சரி, அறுவடையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் 30ஆம் தேதிக்குள்ளே பண்ணிக்கங்க. 28, 29, 30, 30 மதியமோ அல்லது மாலையோ அல்லது கண்டிப்பாக இரவு மழை வந்துடும். 30 இரவு, 31, 31ஆம் தேதி மழை நாள், 1ஆம் தேதியும் மழை நாள் தான், ஜனவரி 1. சரி, அதுக்கப்புறம் அறுவடை பண்ணலாமா சார்னு நீங்கள் கேட்குறீங்க. 2ஆம் தேதியோட நிறைவடைஞ்சிடும் அந்த மழை. ஆக 30, 31, 1, 2, 31 தான் 1, 31ஐயும் 1ஆம் தேதி மையமாக வச்சு 30ஆம் தேதி பிற்பகல் 2ஆம் தேதி முற்பகல் வரை மழை இருக்கும். அப்போ 2ஆம் தேதியிலிருந்து மழை இருக்காது. 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி 5 நாள் இடைவெளி இருக்கும். ஜனவரியில் ஒரு 5 நாள் இடைவெளி இருக்கிறது. அந்த 5 நாள் இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் ஜனவரி மாதம் 3, 4, 5, 6, 7 தேதிகளில் அறுவடை செய்யறதா செய்யலாம். அப்புறம் 8ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு வந்துடும். ஜனவரி 8லிருந்து 8 வந்தால் 11ஆம் தேதி வரை இருக்கும், 9 வந்தால் 12ஆம் தேதி வரை இருக்கும். 4 நாள் மழை இருக்கு அந்த பொங்கலுக்கு முன்னாடி என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து மழை பொழிவுகள் உங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருந்தாலும் இடைவெளியும் இருக்கிறது என்பதையும், அனைவருக்கும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவு இருக்காது என்பதையும், இனிமேல் வரக்கூடிய மழைப்பொழிவு இன்றைக்கு எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு முறை கொடுத்து விட்டு போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து 31 1ஆம் தேதி மையமாக வச்சு வரக்கூடிய மழையும் 2 நாள் மழை தான், முன்னாடியும் பின்னாடியும் இடைவெளி இருக்கும். 2ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை ஒரு இடைவெளி இருக்கு. குளிர் மட்டும் அந்த நேரத்தில் குளிர் கொடுக்கும். அந்த இடைவெளியிலெல்லாம் கடுமையான குளிராக இருக்கும், பனிப்பொழிவு இருக்கும். அதுக்காக பனி வந்தால் மழை வராதுன்னு நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். நாளைக்கு நாளை மறுநாள் பனி குளிர் அதிகமாக இருக்கும். உறைபனியே இருக்கும் நீலகிரியில், உறைபனியே இருக்கும் நீலகிரியில். ஏன்னா நிகழ்வானது வடக்கு காற்றை இழுக்கும், வடக்கிலிருந்து காற்றை இருக்கும். நீலகிரி உறைபனியே இருக்கும் 2 நாளைக்கு. அதாவது 28, 29 உறைபனியே இருக்கலாம், அல்லது மழை இருந்தாலும் 29 உறைபனி இருக்கலாம். அதாவது உறைபனின்னா ரொம்ப உறைபனி இல்லை, அளவான உறைபனி. அடுத்த மழை வரும்போது அந்த உறைபனி போயிடும், இருந்தாலும் குளிர் இருக்கும் நீலகிரியில். அடுத்த நிகழ்வு 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் குளிர் அதிகமாக இருக்கும். 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் மீண்டும் ஒரு மழைப்பொழிவு இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேலும் நிகழ்வுகள் ஜனவரியில் தெரிகிறது, பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இருக்கிறது என்பதை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.